கடந்த 7 நாட்களா சென்னை மெரினாவில மாணவர்கள் ஜல்லிக்கட்டுக்காக போராட்டம் நடத்திட்டு வந்தாங்க. சட்டம் கொண்டு வந்ததை அடுத்து பெரும்பாலான மாணவர்கள் போராட்டத்தை கலைத்த பின்னரும் மெரினாவில போராட்டத்துல ஈடுபட்டு வந்தாங்க. அவங்கள போலீஸ் அதிகாரிகள் கலைந்து செல்ல கூறிய போது அவங்க 3 கோரிக்கைகளை முன் வச்சாங்க. அதன்படி மீடியாக்கள் இந்த இடத்துக்கு வந்து எங்களை பத்தி செய்திகளை உலகுக்கு சொல்லணும் அப்படின்னும், இங்க இருக்கிற நபர்கள் யாருமே வன்முறையாளர்கள் இல்ல அப்படின்னும் நிரூபிக்கவே நாங்க இன்னமும் போராடிட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு போலீசாருடைய பேச்சுவார்த்தையை ஏற்றுக்கொண்டு போராட்டக்காரர்கள் மெரினா கடற்கரையை விட்டு அமைதியா கலைந்து சென்றாங்க.
கடந்த 9 நாளாக மெரினா கடற்கரையில் போராட்டம் நடந்துக்கிட்டு தான் இருந்தது. 5வது நாள் 6வது நாள் முடிவுக்கு வந்துருச்சு, 7வது நாள் முடிவுக்கு வந்துருச்சுங்கிற விஷயங்களை தொலைக்காட்சி ஊடகங்கள் வாயிலாக கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இருந்தும் சில கோரிக்கைகளை முன்வச்சு நேற்று இரவு வரை ஒரு 2000 2500 பேர், இன்று மாலை இப்போ முடிவுக்கு வரும்போது ஒரு 51 பேர் கடைசி வரையும் உறுதியோடு இருந்தோம். எங்களுடைய கோரிக்கை என்னவாக இருந்துச்சு அப்படின்னா, முதலாவது விஷயம், தமிழக அரசு ஜனாதிபதி ஒப்புதல் வாங்கும்போது நிரந்தர ஜல்லிக்கட்டு சட்டத்துக்கு எந்த விதத்துலையும் தடை இருக்காது அப்படிங்கிற உறுதிமொழி. இரண்டாவது, ஜல்லிக்கட்டு வழக்கு தொடர்பாக வன்முறையில் ஈடுபட்டவர்களை தவிர்த்து மற்ற அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும், அவர்கள் மீது தொடுத்த வழக்குகள் வாபஸ் பெறப்பட வேண்டும். மூன்றாவது, இங்கு போராட்டத்தில் இறுதி 2 நாட்களில் ஈடுபட்டிருந்தது உண்மையிலேயே உணர்வுள்ள இளைஞர்கள். இன்னும் என்னுடைய தமிழ் சொந்தங்களுக்கு ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிறேன். நாங்கள் 2 நாளாக கடல் தண்ணி தான் குடித்தோம், உணவு ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்டோம். இருந்தோம். உண்மையான தமிழ் சொந்தங்கள், அவங்களுக்கு நன்றி சொல்லணும். இருந்தாலும் காவல்துறையோ அரசு தரப்போ எப்படி என்று தெரியாது, ஆனால் ஊடகங்களில் வந்த செய்தி முழுமையாக வன்முறைக்காரர்கள் என்கிற கோணத்தில் இருந்தது. அதனால் அமைதி வழியில் அற வழியில் போராடினார்கள். எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று திருப்தி அடைந்து திரும்பிவிட்டார்கள் என்று ஒரு உயரதிகாரி கூற வேண்டும் என்று தான் வைத்திருந்தோம். என்றால் இன்றைய சூழ்நிலையில் இதான் செஞ்சாகணும். ஏன்னா நம்ம நாளை கழிச்சு குடியரசு தினத்தை கொண்டாடணும். உயர்திரு இணை ஆணையாளர் அவர்கள் வந்து உறுதிமொழி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு வேண்டுகோள் வச்சோம். இதுவரையும் தமிழக மக்களுக்கு வந்து இந்த கடைசி 2 நாள் நடத்தப்பட்ட போராட்டங்கள் வந்து தெரியல. அதே மாதிரி இருந்தவங்க வந்து உண்மையிலே இளைஞர்களா, தமிழக இளைஞர்களா, மாணவர்களாங்கிற சந்தேகம் இருந்துச்சு. இதை நாங்கள் நீக்கணும். ஏன்னா இந்த களத்துக்கு நாங்கள் தமிழர்களாக வந்தோம், தமிழர்களாக தான் திரும்ப போவோம். ஆனால் இப்போதைக்கு எங்கள் மேலே சில பெயர்கள் பதிவிடப்பட்டிருந்துச்சு, அதை மாற்றணும் அப்படின்னு கோரிக்கை வச்சோம். அதையும் உயர்திரு இணையாளர் அவர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. இதோட எங்களுடைய போராட்டத்தை இந்த இடத்துல வாபஸ் வாங்கிக்கிறோம்.
காலையிலேருந்து ஒரு 200 பேர் வந்து கடற்கரையில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறமா அவங்க ஏற்கனவே சொன்ன கோரிக்கைகள்லாம் எடுத்து சொல்லி அவங்க நிறைவேறினதை எடுத்து சொல்லியிருந்தோம். அப்புறமா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியாக வந்து மீதி இருந்த அவங்களும் இந்த போராட்டத்தை கைவிட்டு விட்டு அவங்களுடைய போராட்டத்துக்கு முழுமையாக வெற்றி கிடைச்சதா சொல்லி கிளம்பி போயிட்டாங்க.
ம். ம். ஆமாம் சார். நீங்கள் நெகோசியேஷன் இன்னைக்கு எதுவும் புதுசாக எதுவும் கோரிக்கைகள் எதுவும் வச்சுருந்தாங்களா?
இல்லை இல்லை இல்லை, இதே கோரிக்கை தான்.
ஆ.
கொஞ்சம் டவுட் இருந்தது அவங்களுக்கு. அது எல்லாமே தெளிவாக எடுத்து சொல்லி அப்புறமா அவங்க முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களா போயிட்டாங்க.
ஆ. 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 கடைசியில் மொத்தம் எத்தனை பேர் சார் இருந்தாங்க?
50, 51 பேர்.
அவங்க தரப்புல இருந்து சொல்லப்பட்ட கோரிக்கை விஷயங்கள் என்னென்னா, அவங்களுக்கு சரியான அளவு உணவு கொடுக்கல, சரியான அளவு தண்ணீர் வரல, எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. அது எப்படி சார்?
இல்லை, ஏற்கனவே அவங்க ஹைகோர்ட் அட்வொகேட் கமிஷன் வந்திருந்தாங்க.
ம். ஆ. ஆ.
அவங்க வரும்போது இந்த இதை சரியாக உணவு தண்ணீர்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டு ஆர்டர் போடுறதா சொன்னாங்க.
ம். ம்.
அதுக்கு முன்னாடியே போயிட்டு இருந்தாங்க.
ஆ.
அவங்க சொன்னதை அடிப்படையில் அவங்க யார் கொண்டு வர்றாங்களோ அவங்கள அலோவ் பண்ணுறதுக்கு உரிய ஏற்பாடுகள் பண்ணி.
ஆ. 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 இன்னைக்கு போலீஸ்.